இந்த கல்லின் மீது எவன் மோதுகிறானோ அவன் நொறுங்கி போவான்.
கடவுளை மறந்திருந்தேன், சரீரம் கெட்டு போனது. கடவுளை மறந்திருந்தேன், என் படிப்பு எனக்கு உதவவில்லை, வேலை கிடைக்கல. கடவுளை மறந்திருந்தேன், என் பணம் என்னை கைவிட்டது. என் நான் என்னுடைய கடவுளை நான் மறந்து விட்டேன், என் சொந்த பந்தங்கள் என்ன செஞ்சாங்க, என்னை விட்டு ஓடிட்டாங்க. இப்ப நான் கடவுளை பார்க்கிறேன், கடவுளை தேடுகிறேன், கடவுளிடத்தில் ஜெபிக்கிறேன், கடவுள் என்னை ஆசீர்வதிப்பார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அந்த நினப்பு தான் இந்த வசனம். இந்த வசனம் தான் அந்த நினப்பு. அந்த நினப்பு வாழ்க்கையா மாறணும், ஜெபமா மாறணும். இந்த வசனம் விசுவாசமா மாறும். இந்த வசனம் விசுவாசமா ஆகும். ஜெபமும் சேரும் பொழுது ஜெபமும் விசுவாசத்தினாலே நாம் என்ன செய்வோம்? கடவுளுடைய அனுக்கிரகங்களை என்ன செய்வோம்? பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
காத்திருந்தார், கண்டுகொண்டார், கண்ணீரெல்லாம் துடைத்து விட்டார். பாடுவோம், பாடுவோம்ல, பாடுவோம்ல. நம்ம காத்திருந்தேன், என்னைய பார்த்தாரு, என்னைய கண்ணீரெல்லாம் வந்து தொடச்சாரு, நான் இப்ப எப்படி இருக்கேன்? சந்தோஷமா இருக்கேன். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
இப்ப அப்படியே ஏசப்பா கிட்ட வாங்க. பூமியில வந்துட்டாங்க. ஏசப்பா பூமியில வந்துட்டாங்க. வந்திருக்கும் போது வாங்க ஊழியத்துக்கு போவோம் அப்படின்னு என்ன செய்யறாரு? சீசர்களை, தான் உருவாக்கி வைத்த சீசர்களை என்ன செய்யறாரு? கூப்பிடுறாரு. படகுல உட்காந்தாச்சு, வாருங்கள் அந்த கரைக்கு போய் ஊழியம் பண்ணுவோம். இவ்வளவு நாள் இந்த பக்கம் ஊழியம் பண்ணியாச்சு, இப்போ எங்க போவோம்? அந்த பக்கம் போவோம். அந்த பக்கம் போகணும்னா அங்க ஒருத்தன் உட்காந்துருக்கான் கடற்கரை ஓரத்தில். அவனை என்ன செஞ்சிருக்காங்க? சங்கிலி வச்சு கட்டி வச்சிருக்காங்க. அவனுக்குள்ள லேகியோன்னு எண்ணப்பட்ட ஆறாயிரம் பிசாசுகள் அவனுக்குள்ள இருந்தது. எத்தனை பிசாசு இருந்துச்சு? ஒன்னு ரெண்டு இல்ல, ஆறாயிரம் பிசாசு.
ஆறாயிரம்.
பேரு லேகியோன்னு எண்ணப்பட்ட ஆறாயிரம் பிசாசு. யாருக்கு தெரியும்? இயேசுவுக்கு நல்லா தெரியும். அந்த கரைக்கு ஊழியத்துக்கு போவோம்னு சொன்னது எதுக்கு தான்? அவனை விடுதலையாக்கத்தான். சீசர்களுக்கு இது தெரியாது. இப்ப அவங்களுக்கு ஒரு பரீட்சை உண்டாகுது. இந்த வசனத்தை வச்சு ஒரு பரீட்சை உண்டாகுது. என்ன உண்டாகுது? படகுல ஏறி உட்கார்ந்தாச்சு, படகை ஓட்டுறாங்க. படகு என்ன செய்யுது? கடல்ல போகுது. அந்த ஆறாயிரம் பிசாசு கொண்ட அந்த லேகியோன் எனப்பட்ட அந்த மனிதனுக்குள்ள இருந்த அந்த சகல ஆவிகள் என்ன பண்ணுதுன்னா, இந்த படகில் வருகிறவர்கள் யார்? இந்த படகை வழிநடத்தி வருகிறவர் யார்? அவர் கடவுளுடைய குமாரன், அவர் ஆண்டவர். அவர் வருகிறதை எதுக்கு தான்? நம்மளை இந்த மனுஷனுக்குள்ள இருந்து துரத்தி விடுறதுக்கு தான். இந்த மனுஷன்ட்ட இருந்து நம்மளை முழுசா துரத்தி விடுறதுக்கு தான் அங்கிருந்து வாராரு அப்படின்னு பிசாசு அறிந்து என்ன பண்றான் தெரியுமா? காற்றையும் கடலையும் என்ன செஞ்சான்? அனுப்பி என்ன செஞ்சான்? அந்த படகை கவிழ்த்து ஜனங்களை, அந்த ஏசப்பா கூட வந்த சீசர்களை ஒட்டு மொத்தமா காலி பண்ணணும்னு என்ன செஞ்சான்? பிசாசு நினைச்சான். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆனால் இயேசுவுக்கு நல்லா தெரியும், அவர் படகுலை நித்திரை செய்கிறது போல அவர் என்ன செஞ்சாரு?
Hallelujah.
படுத்திருந்தார், தூங்கலை, சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். எப்படா இந்த பஞ்சாயத்து வரும்னு சிந்தனை பண்ணிக்கிட்டே இருந்தார். ஆனா சீசர்களோ விசுவாசத்தை குறித்து கற்று அறிந்தவர்களாய் இருந்தாலும் அவருடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாய் இருந்தது என்பதை நாம் அங்க இடத்துல போய் வாசிச்சு பார்த்தா, அவன் ஐயோ ஆண்டவரே எங்களை கொல்லுவதற்கா நீர் கூட்டிட்டு வந்தீர் அப்படின்னு நினைச்சான். அவன் விசுவாசத்தை காட்டுறான். அடப்பாவி, இவ்வளவு நாள் உனக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுத்து நீ இவ்வளவுதான் விசுவாசிக்கிட்டு இருக்கியா? உன் விசுவாசம் இதுதானா அப்படின்னு ஆண்டவர் எழுந்து கோபம் பட்டு என்ன செய்யறாரு? அந்த கோபப்படுதலையும் அவர் என்ன பண்றாரு பாருங்க, இறையாதே அமைதலாயிரு என்று சொல்லி காற்றையும் கடலையும் அதட்டினார்
Hallelujah.
அப்படின்னு நம்ம நினைப்போம். அவர் காற்றையும் கடலையும் மட்டும் அதட்டல, அதை அனுப்பிவிட்ட பிசாசையும் இங்கிருந்து என்ன செய்யறாரு? அதட்டுகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
பிசாசுடைய வல்லமை அங்க என்ன செய்யல? பலிக்கல. இவங்க ஊழியம் தடைபடவே பண்ணல. அதனால ஊழியத்துக்கு எல்லாம் கொட்டை எடுத்துக்கிட்டு வண்டி பிடிச்சி என்ன செய்வோம்? போவோம். அந்த ஊருக்காரன் வைவான். ஏன்னா அங்க என்ன இருக்கு? பிசாசு இருக்கு. பிசாசு என்ன சொல்லுவான்? இனிமே நீங்க வராத, உன்னை பத்தி எங்களுக்கு தெரியும், உன் ஊர்ல போய் ஊழியம் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நாம் உண்மையில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தால் நாம் நம்முடைய விசுவாசத்தை எப்படி வெளிப்படுத்த வேண்டும்? தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று சொல்லி அங்கே இயேசுவின் பிள்ளைகளாக நாம் என்ன செய்யணும்? தைரியமாய் நிற்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
தொடர்ந்து போய்க்கொண்டே இருக்க வேண்டும். அங்கே இருக்கிற பிசாசுகளை கர்த்தர் துரத்துவார். ஆண்டவர் நாம மகிமைப்படும், ஆத்துமாக்கள் சபைக்கு ஓடோடி வரும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
சும்மா நாலு நாள் கொட்டை தூக்கிட்டு போறது, நாலு நாள் வண்டியை பிடிச்சிட்டு போறது, உடனே ஊழியமே நடக்கணும்னே உடனே வீட்டுக்குள்ள படுத்து தூங்கிறது, இது அல்ல. தொடர்ந்து போய்கொண்டே இருக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். தொடர்ந்து போகிறவன் தான் தொடர்ந்து ஆண்டவர் நாம மகிமைப்படத்தக்கதாக சுவிசேஷ ஊழியத்திற்கு போய்கொண்டே இருக்கிறவன் தான் ஆண்டவருக்கு உண்மையான விசுவாசியாயிருப்பான்.
Hallelujah.
அல்லேலூயா சொல்லுங்களேன். மற்றவர்கள் எல்லாம் பேருக்காகவும் பெருமைக்காகவும் பகட்டுக்காகவும் என்ன செய்வான்?
Hallelujah.
ஊழியங்களை என்ன செய்வான்? சுய நல லாபத்திற்காக என்ன செய்வான்? செய்கிறவனாயிருப்பான். அவன் ஆண்டவருக்கல்ல, அவன் தன் வயிற்றுக்கே ஊழியம் செய்கிறவன். அவன் யார்? அவன் ஆண்டவருக்கல்ல, தன்னுடைய சுய பெருமைக்காய் ஊழியம் செய்கிறவன். அவன் யார்? பணத்திற்காக ஊழியம் செய்கிறவன். அவன் யார்? பிசாசுடைய ஊழியக்காரனாய் இருப்பான்.
Hallelujah.
அப்ப நமக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு இந்த வசனம். யோபுவை வைத்தே குடும்ப நன்மைகளுக்கும் படிக்கிற பிள்ளைகளுக்கு படிக்கிற காரியங்களும் வேலை செய்கிறவர்களுக்கு வேலை காரியங்களையும் ஆ, ஆபிரகாமை வைத்தும் ஆ, இன்னும் ஆ, ஆகாரை வைத்தும் ஆ, இப்ப இயேசு கிறிஸ்துவை வைத்தும் இயேசு கிறிஸ்து கூட இருந்த சீசர்களை ஆ, உதாரணமாக வைத்து விசுவாசம் என்றால் என்ன என்பதை அவர் திட்டமாய் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அப்ப இன்னைக்கு போய் நீங்க தூங்குவீங்க.
அல்லேலூயா.
தூங்கும் பொழுது உங்க மனதுல என்ன ஓடணும்னு கேட்டீங்கன்னா, இது இல்லை அது இல்லை அப்படி இப்படி அப்படின்னு ஓடக்கூடாது. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும், இதுதான் ஓடணும்.
தடைபடாது.